மீண்டும் ஃபார்மசி ஆஃப் ஈடனுக்கு வரவேற்கிறோம்.
ஆம், மீண்டும் வருக. உங்களை பார்க்கும்போது நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று உங்கள் உடலிலும் வாழ்க்கையிலும் ஆரோக்கியமும் சமநிலையும் ஏற்படுத்த உதவும் எட்டு முக்கியமான ஆரோக்கிய விதிகளை பகிர விரும்புகிறோம்.
நான்கு, தூய்மையான காற்று. தூய்மையான காற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமானது. இயற்கையின் மடியில் உள்ள வெளிக்காற்று மன அழுத்தம், பதட்டம் மற்றும் மனச்சோர்வை குறைக்க உதவுகிறது. இது அதிக ஆக்சிஜன் அளவு மற்றும் அமைதியான சூழ்நிலையின் காரணமாகும்.
இரண்டு, சூரிய ஒளி உடையான அளவில் சூரிய ஒளி நோய் எதிர்ப்பு சக்தியை ஊக்குவிக்கிறது மற்றும் வைட்டமின் டி உற்பத்தியை தூண்டும். இது எலும்பு தசைகளை வலுப்படுத்துகிறது. சூரிய ஒளி செரட்டோனின் உற்பத்தியையும் அதிகரிக்கிறது. இது மனநலத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் உதவுகிறது. ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலை நேரத்திலும் பத்து முப்பது நிமிடங்கள் சூரிய ஒளியில் இருப்பது நல்லது.
உடற்பயிற்சி. தினமும் உடற்பயிற்சி செய்வது இதயத்தை வலுப்படுத்துகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது மற்றும் மன அழுத்த ஹார்மோன்களான கார்டிசாலை குறைக்கிறது. மேலும் நல்ல தூக்கத்தையும் தருகிறது.
ஆறு, தூக்கம். ஓய்வு. ஆழமான தூக்கத்தின் போது உங்கள் உடல் பழுது பார்த்து புதுப்பிக்கிறது. மெலடோனின் மற்றும் செரட்டோனின் போன்ற ஹார்மோன்களின் சீரான உற்பத்திக்கு தூக்கம் அவசியம்.
ஐந்து, ஆரோக்கியமான உணவு. சீரான உணவு உடலுக்கு தேவையான சத்துக்களை வழங்குகிறது. பழங்கள், காய்கறிகள் மற்றும் முழு தானியங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன.
மிதமான வாழ்க்கை முறை அறவேற்கும் பழக்கம். அதிகப்படியான உணவு, காஃபி, சர்க்கரை போன்றவற்றை குறைக்கும் பழக்கம் உடலுக்கு நன்மை தரும். இது சமநிலையை ஏற்படுத்துகிறது மற்றும் பல ஆரோக்கிய சிக்கல்களை தவிர்க்க உதவுகிறது.
ஏழு, தண்ணீர். தண்ணீர் உடலின் பல முக்கிய செயல்பாடுகளுக்கு தேவைப்படுகிறது. தண்ணீர் மனத் தெளிவையும் நினைவுத்திறனையும் மேம்படுத்துகிறது.
நம்பிக்கை, மதிப்புமிக்க நெஞ்சம், ஜெபம் மற்றும் தியானம் மனதையும் உடலையும் ஆன்மாவையும் அமைதியோடு இணைக்கும். இது நம்மை நம்பிக்கையுடன் நிறுத்தி வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ள உதவுகிறது. கடவுள் மீது நம்பிக்கை மனநலனுக்கும் உறுதியான மனதிற்கும் வழிவகுக்கும்.